Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் பக்கத்தில் பட்டசாலையன் விலையில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் மூணு சென்ட்ல ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட Builtup area ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீட்டில் நாலு பெட்ரூம்ஸ், நாலு பாத்ரூம்ஸ், ரெண்டு மாடிகள் உள்ளன. இந்த வீட்டில் ஃப்ளோரிங் மார்பனைட் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணீர் வசதி, போர் வசதி, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. இந்த வீடு வடக்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த வீட்டின் விற்பனை விலை எண்பத்தைந்து லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற WhatsApp நம்பருக்கு Contact பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Buy sell properties சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in Pattasalaiyanvilai near Nagercoil in Tamil Nadu. The house is constructed with three cents. The house contains super built-up area of two thousand three hundred square feet. The house contains four bedrooms, four bathrooms and two floors. The house flooring is made up of marbonite and contains good water facilities. The house faces in north side and contains car parking facility. The selling price of this house is eighty-five lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For more details, contact the number available in description. Thank you.